கிருஷ்ணகிரி அருகே உள்ள மேல்பட்டி கிராமத்தில் மாரியம்மன் திருவிழாவினை முன்னிட்டு நடைபெற்ற மாபெரும் எருது விடும் விழாவில் 300க்கும் மேற்பட்ட எருதுகள் பங்கேற்று குறிப்பிட்ட தூரத்தினை விரைவாக கடந்த எருதுகளுக்கு பரிசு தொகை உள்ளிட்ட பல்வேறு பரிசுகள் வழங்கப்பட்டது. இதில் ஏராளமானவர்கள் உற்சாகத்துடன் பங்கேற்பு. கிருஷ்ணகிரி அருகே உள்ள சின்ன மேலப்பள்ளி என்கிற மேல்பட்டி கிராமத்தில் மாரியம்மன் திருவிழாவினை முன்னிட்டு மாபெரும் எருது விடும் விழா நடைபெற்றது. இதில் எருது விடும் விழாவில் திருப்பத்தூர், வேலூர், திருவண்ணாமலை, ஓசூர், பேரிகை, பாகலூர், சூளகிரி, பர்கூர் மற்றும் ஆந்திரா, கர்நாடகா உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களில் இருந்து 300க்கும் மேற்பட்ட எருதுகள் பங்கேற்று அரசின் வழிகாட்டுதலின்படி நடைபெற்ற இந்த எருது விடும் விழாவில் கலந்து கொண்ட அனைத்து எருதுகளுக்கும் கால்நடை மருத்துவர்கள் மூலமாக மருத்துவ பரிசோதனைகளுக்கு பிறகு வாடிவாசலுக்கு கொண்டு வரப்பட்டு ஒவ்வொரு எருதுகளாக அவிழ்த்து விடப்பட்டது. இதில் 120 மீட்டர் தூரத்தை மிக குறைந்த நேரத்தில் விரைவாக கடந்த எருதுகளுக்கு முதல் பரிசு 1 லட்சம் ரூபாயும், இரண்டாவது பரிசாக 75,000 ரூபாயும், மூன்றாவது பரிசாக 60,000 ரூபாய், நான்காவது பரிசாக 50,000 ரூபாய், ஐந்தாவது பரிசாக 40,000 ரூபாய் என பரிசு தொகை மற்றும் 100 சிறப்பு பரிசுகளையும் வழங்கப்பட்டது. எருது விடும் விழாவில் ஆயிரக்கணக்கான மக்கள் மத்தியில் அவிழ்த்து விடப்பட்ட எருதுகளை இளைஞர்கள் தட்டி உற்சாகப்படுத்தினார்கள். இந்த எருது விடும் விழாவிற்கான ஏற்பாடுகளை ஏராளமான உற்சாகத்துடன் கண்டுகளித்தனர். இந்த விழாவிற்கான ஏற்பாடுகளை மேல்பட்டி ஊர் பொதுமக்கள் மற்றும் இளைஞர்கள் மிக சிறப்பாக செய்திருந்தது என்பது குறிப்பிடத்தக்கது.